துவக்கம். கனவுகளுக்கு இடையில் வந்த தடைகள். 2020 ஒரு வருடம் பலருக்கும் நினைவில் பதிந்திருக்கும். தனிமைப்படுத்தல், பண இழப்புகள், வேலை இழப்புகள். ஆனாலும் அந்த வருடம் ஒரு சாதாரண வியாபாரி வாழ்க்கையை திருப்பி ஒரு பிராண்டாக உருவாக வைத்தது. ராமச்சந்திரன் சென்னை விமான நிலையம் அருகே ஒரு சின்ன ஜூஸ் கடையை 10 ஆண்டுகளாக நடத்தி வந்தவர். வாடிக்கையாளர்கள் நிறைய, வருமானம் சீராக இருந்தது. குடும்பமும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் ஒரு வீழ்ச்சி. திருப்புமுனை 2020 கொரோனா லாக்டவுன் அவருடைய கடையை மூடச் செய்தது. வாடிக்கையாளர்கள் இல்லை, வருமானம் இல்லை, கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை. நண்பர்கள், உறவுகள் எல்லோரும் ஒரு விஷயம்தான் சொன்னார்கள்: இந்த வியாபாரமா? முடியாது, வேற வேலையை பாரு. ஆனால் ராமச்சந்திரன் கேட்டார், நாம வீழ்ந்தோம்னா நம்ம கனவுகளும் வீழணுமா? மீள்பிறப்பு, புதிய சிந்தனையின் தொடக்கம். கடையில்லை என்றால் வாகனம் இருக்கட்டும் என்ற எண்ணத்துடன் அவர் Rs 50,000 கடனாக வாங்கி ஒரு ஜூஸ் வாகனத்தை உருவாக்கினார். ஆனா இது சாதாரண ஜூஸ் வண்டி இல்ல. அவர் ஆரோக்கியம் பிளஸ் விழிப்புணர்வு பிளஸ் சுவை என்ற மூன்று கூறுகளை ஒன்று சேர்த்து ஹெல்த் கான்செப்ட் ஜூஸ் கார்ட் என்ற புதிய மாடலை உருவாக்கினார். வாகனத்தின் பெயர் இனிப்பும் அறிவும். டேக்லைன்: பசிக்கே உணவு மட்டுமில்லை, அறிவுக்கும் சத்து தேவை. முதலில் நாள் Rs 300 வருமானம். ஆனால் அவர் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராம்ல போட்டார். யூடியூப் ஷார்ட்ஸ்ல வீடியோ போட்டார். ஒரு வாரத்தில் 1 லட்சம் வியூஸ். வெற்றி வழி, கனவுகளின் பயணம். மூன்றாவது மாதம் வரை அவர் வாகனத்தில் 8 மணி நேரம் வேலை பார்த்தார். பின்னர் என்ன நடந்தது? ஒரு நிறுவனத்தில் பிட்ச் பண்ணினார். ஸ்டார்ட் அப் அவார்டு வாங்கினார். சென்னை முழுவதும் 30 வாகனங்கள், 50+ வேலைவாய்ப்புகள் உருவாக்கினார். மந்த்லி Rs 10 லட்சம் வருமானம். தோல்வி ஒரு தீர்வுக்கான ஆரம்பம். இன்று ராமச்சந்திரனின் வாழ்க்கை என்ன சொல்கிறது? ஒரு வாயில் மூடப்படுது, அடுத்த வாயில் திறக்க நாம தயாராய் இருக்கணும். அவர் சொல்லும் முக்கியமான மூன்று பாடங்கள். தோல்வி ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்ல, அது ஒரு கமா. நம்பிக்கை இல்லாத வியாபாரம் வாழ்க்கை இல்லாத உடம்பு போல. மீண்டும் ஆரம்பிக்க பயப்படாதவர்கள்தான் வெற்றி காண்கிறார்கள். உங்களுக்குள் இருக்கும் தீயை எழுப்புங்கள். தோல்வி வந்திருக்கும் நேரத்தில் ஏன் இது நமக்கு நடக்கிறது என்ற கேள்விக்கு பதில் கிடைக்காது. ஆனால் இந்த நிலைமையை எப்படி மாற்றலாம் என்ற கேள்விக்கு பதில் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கும். உங்கள் கனவுகளை மீண்டும் எழுதுங்கள். உங்கள் பயத்தை சந்திக்குங்கள். உங்கள் பயணத்தை ஒருபோதும் நிறுத்தாதீர்கள். வாழ்க்கையின் மிகப்பெரிய மோட்டிவேஷன் நீங்கள்தான். நீங்கள் ஒரு வியாபாரியானால் தோல்வியை சந்தித்து இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்குள் ஒரு தீரன் இருக்கிறான். உனக்குள் ஒரு தீ, அதை கொளுத்துங்கள்.
இந்த கதையால் உங்களுக்கு உத்வேகம் கிடைத்ததா? தயவு செய்து உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். மேலும் தமிழில் மோட்டிவேஷனல் கதைகள் தெரிந்து கொள்ள உனக்குள் ஒரு